வணக்கம். ஆத்திச்சூடியில உடையது விளம்பேல் அப்படின்னு ஒரு செய்யுள் இருக்கு. அந்த செய்யுளுக்கு ஏத்த மாதிரியான ஒரு கதை பார்க்கலாம். பூங்காவில் உள்ள பணம் அப்படிங்கிறது கதை பேரு. அருண் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன் பூங்கா பக்கமா நடந்து போறான். அப்படி இருக்கப்ப கீழே ஒரு மூட்டை ஒன்று இருக்கு. அது என்ன மூட்டை அப்படின்னு எடுத்து பார்க்குறப்ப அந்த மூட்டையில 100 ரூபா நோட்டா பணமா இருக்கு. அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த பணத்தை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருக்கான். அப்படி இருக்கப்ப அருண் மனசுல ரெண்டு விஷயம் தோணுது. முதல் விஷயம், இந்த பணத்தை நம்மளே எடுத்துட்டு போயிடலாமா, நம்ம எடுத்து இந்த பணத்தை வச்சுக்கலாமான்னு யோசிக்கிறான். ரெண்டாவது விஷயம், இந்த பணம் என்னுடையது கிடையாது, அதனால இதுக்கு உரிமை நான் கொண்டாட முடியாது இல்லையா, இதை யார்கிட்ட ஒப்படைக்கணுமோ அவங்க கிட்ட ஒப்படைச்சிடலாமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருக்கான். யோசிச்சுட்டே இருக்கப்ப அருணோட நண்பன் அந்த பக்கமா வரான். அந்த நண்பன் வந்து அருண் கிட்ட வந்து சொல்றான், இது யாரோ ஒருத்தவங்க போட்டு போயிட்டாங்க, இந்த பணத்தை நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி அருண் கிட்ட சொல்றான். அப்ப அருண் வந்து எதுவுமே யோசிக்காம உடனே சொல்றான், இல்ல அது மாதிரி நம்ம பண்ணக்கூடாது, இதை யாரு வந்து விட்டாங்கன்னு தெரியல, நம்ம காவல் நிலையத்துல போய் இதை ஒப்படைச்சிடலாம், அதுதான் சரியா இருக்கும், ஏன்னா இதுக்கான உரிமை நம்ம கொண்டாட முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லி நண்பனுக்கு சொல்றான். சரின்னு போய் காவல் நிலையத்துல போய் எல்லாத்தையும் சொல்லி அந்த பணத்தை ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைச்சு திரும்பின அடுத்த நிமிஷமே வந்து ஒரு வயசான மூதாட்டி பணத்தை தேடி அழுதுட்டே வராங்க. அப்படி இருக்கப்ப காவல் நிலையத்துல சொல்றாங்க, இந்த பையன்தான் கொண்டு வந்து கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அந்த மூதாட்டி கிட்ட கொடுக்குறாங்க. எல்லாமே வச்சது எல்லாமே சரியாவே இருக்கு அந்த மூதாட்டிக்கு. அவங்களுக்கு பொறுக்க முடியாத அளவுக்கு அழுக, ரொம்ப சந்தோஷம். அதாவது அவங்க தொலைச்சதை அவங்க கையில கரெக்டா வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அருணுக்கு ரொம்ப நன்றி சொல்லி அருணை வந்து ரொம்ப நல்லா வாழ்த்துறாங்க அவங்க. நான் தொலைச்ச பணத்தை வந்து நீ எனக்கு திருப்ப கொடுத்துட்ட, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அருணுக்கு வந்து ஒரு பெரிய திருப்தி என்னன்னா, நம்ம ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு செஞ்சிருக்கோம், ஒரு உண்மையை மறைக்காம நம்ம அதை கொண்டு போய் அந்த உண்மையை வெளிப்படையா வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது. அதுதான் வந்து உடையது விளம்பேல். அதாவது ஒரு உண்மையை எதுக்காகவும் என்னைக்குமே மறைக்கக்கூடாது, வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், வெளிச்சத்துக்கு அது வரணும். அதுதான் உடையது விளம்பேல். நன்றி.